தங்கமயிலின் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கு நாற்பது கிராம் வெள்ளி இலவசம்.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
பிரிட்டனின் மன்னர் மூன்றாவது சார்லஸ் தனது தம்பி இளவரசர் ஆண்ட்ரூவின் அரச பட்டங்களை பறிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளார். அதிகாரமிக்க அரசு மரியாதையில் இருந்த ஆண்ட்ரூ இனி எந்த சலுகையும் இல்லாமல் சாதாரண வாழ்க்கை வாழ வேண்டியிருக்கும். இப்படி அரச பட்டங்களை பறித்து அரண்மனையை விட்டு துரத்தப்படும் அளவுக்கு அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். இதற்கெல்லாம் ஆரம்ப புள்ளி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தொடங்கியது. அப்போது இளவரசர் ஆண்ட்ரூ மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அமெரிக்காவைச் சேர்ந்த வர்ஜீனியா கிஃப்ரே என்ற பெண் தன்னை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியதாக இளவரசர் ஆண்ட்ரூ மீது புகார் சொன்னார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் இந்த வழக்கு கோர்ட் விசாரணைக்கு வரும் முன்பே வெளியில் பேரம் பேசப்பட்டது. இளவரசர் மீது பாலியல் புகார் தந்த வர்ஜீனியாவுக்கு பனிரெண்டு மில்லியன் பவுண்டுகள், அதாவது நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. வழக்கும் முடித்து வைக்கப்பட்டது. இதனால் இளவரசர் ஆண்ட்ரூ பாலியல் சர்ச்சையிலிருந்து வெளியே வந்தார். எல்லாம் சுமூகமாக சென்ற நிலையில் வர்ஜீனியா கடந்த ஏப்ரல் மாதம் தற்கொலை செய்து கொண்டார். இளவரசர் மீது பாலியல் புகார் தந்த பெண்ணின் இறப்பு பிரிட்டன் அரச குடும்பத்துக்கு அவப்பெயரை உண்டாக்கியது. இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இளவரசர் ஆண்ட்ரூ அரச பட்டங்களை துறக்கிறேன், என் மீதான குற்றச்சாட்டுகள் மன்னர் மற்றும் அரச குடும்பத்தின் பணிகளுக்கு இடையூறாக உள்ளது, அதனால் பொது வாழ்க்கையிலிருந்து விலகவும் முடிவு செய்துள்ளேன் என்றார். இந்நிலையில் தனது தம்பி இளவரசர் ஆண்ட்ரூவின் அரச பட்டங்களை பறிப்பதற்கான முறையான நடவடிக்கைகளை மன்னர் சார்லஸ் தொடங்கியுள்ளார். அவரது வின்சர் இல்லத்தை காலி செய்யவும் பக்கிங்காம் அரண்மனை அறிவித்துள்ளது. இதுகுறித்து பக்கிங்காம் அரண்மனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இளவரசர் ஆண்ட்ரூவின் உடை, படங்கள் மற்றும் கௌரவங்களை திரும்பப் பெறுவதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. இளவரசர் ஆண்ட்ரூ இப்போது ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் என்று அழைக்கப்படுவார். அவரது வின்சர் இல்லத்தை காலி செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர் மாற்று தனியார் தங்குமிடத்திற்கு செல்வார் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை ஆண்ட்ரூ வசித்து வந்த ராயல் லாட்ஜ் எனப்படும் வின்சர் இல்லம் முப்பது அறைகளை கொண்டது. இரண்டாயிரத்து மூன்று முதல் இளவரசர் ஆண்ட்ரூ இங்கு வசித்து வந்தார். இந்த இல்லத்தின் பராமரிப்பு செலவு ஆண்டுக்கு முப்பத்தைந்து கோடி ரூபாய் ஆகும். இதுவரை இந்த செலவு அரசு கஜானாவிலிருந்து செலுத்தப்பட்டு வந்தது. ஏற்கனவே பிரிட்டன் மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடந்த கருத்து கணிப்பில் எழுபத்தெட்டு சதவீதம் பேர் ஆண்ட்ரூ பட்டத்தை பறிக்க வேண்டும் என கூறியிருந்தனர். ஒட்டுமொத்த அதிருப்திகளுக்கு மத்தியில் அவர் மீது தற்போது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.